நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். குருவி கட்டும் கூட்டுக்குள்ள குண்டு வைக்கலாமா? கூட்டு குடும்பத்துக்குள்ள குழப்பம் வரலாமா? சர்ப்பம் தான் கற்பம் தரிக்கலாமா என்று விவேக்குன்னு சாதாரணமாக காமெடியாக சொன்னது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் நேரடியாக மோதிக்கொண்டது. தமிழ்நாட்டு அரசியலில் வாரிசு அரசியல் நம்ம விரும்பவிட்டாலும் கூட தொடர்ச்சியாக வாரிசு அரசியல் பல கட்சிகள் இருக்குது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர், அதன் பிறகு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, இன்பநிதி அப்படின்னு தொடருது. திமுக கூடிய பல அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வாரிசு அரசியல். கே என் நேரு அவர் மகன், ஏவாவேலு அவர் மகன், துரைமுருகன் அவர் மகன், பொன்முடி அவர் மகன், தங்கம் தென்னரசு அந்த வகையரா அப்படின்னு சொல்லி ஒரு வகையராவாக இருக்குது. அதே போல் இங்கே தேமுதிகல ஒரு குடும்ப உறுப்பினர்களாம் சேர்ந்து ஒரு கட்சியை வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த வரிசையிலேயே வந்து மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள், அதே போல் அன்புமணி அவர்கள், அவருடைய மனைவி, அவருடைய மகள், மருமகன் எல்லாருமே அந்த கட்சியில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பமாக அரசியல் பண்ணவங்க மகனுக்காக தந்தை விட்டு கொடுத்தும் தந்தைக்காக மகன் விட்டு கொடுத்தும் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க அப்படின்னு வெளியே நம்பப்பட்டு வந்த ஒரு கட்சியில் கட்சியினுடைய தலைவராக அன்புமணி ஆக்கப்பட்டார். தலைவர் பதவியே அன்புமணிக்கு விட்டு கொடுத்தாரு ராமதாஸ் அவர்கள். நிறுவனர் தலைவராக மட்டும் ராமதாஸ் இருந்து கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக மாற்றினார். இப்பொழுது நேற்று நடந்த பொதுக்குழுவில் உண்மையிலே எல்லாருக்குமே சாக்கு, எனக்கெல்லாம் உண்மையிலே பேர் அதிர்ச்சி. இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவர் கட்சியினுடைய தொண்டர் மோதிக்கொள்வது வேற. பாமகலேருந்து வேல்முருகன் பிரிஞ்சு வந்தார், அது வேற. ஆனால் அன்புமணியுடைய எல்லா அடையாளம் அப்படின்னா அது ராமதாஸ் அவர்கள் தான். அன்புமணிக்கென்று தனித்த செல்வாக்கோ, தனித்த அடையாளமோ, தனித்த போராட்ட குணமோ அவர் அந்த ஒரு அடையாளப்பட்டார் அப்படின்னா இல்லை. ராமதாஸ் என்ற அந்த மனிதர் ஒரு சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்காக, குறிப்பாக வன்னியர் சமூக மக்களும் இல்லை, ஒட்டுமொத்தமான பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய போராட்டத்தை எந்த தமிழனாலும் புறந்தள்ள முடியாது. ராமதாஸ் அவர்கள் மருத்துவத்தையும் பார்த்து கொண்டு இந்த மக்கள் இப்படி இருக்கிறாங்களே, இவ்வளவு இழிநிலையில் இருக்காங்களே, இவ்வளவு ஒரு அடக்குமுறையில் ஒடுக்குமுறையில் இருக்காங்களே, இவ்வளவு படிப்பறிப்பிட்டு இருக்காங்களே, இவனுக்கு ஏதாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி ஓடினார். சாயந்தரம் சாயந்தரம் கூட்டம் பழனி பாபாவோடு, ஜான் பாண்டியன் இணைத்துக்கொண்டு, பசுபதி பாண்டியன் இணைத்துக்கொண்டு, எல்லா சமூக தலைவர்களையும் இணைத்து கொண்டு, திருமாவளவனோடு கைகோர்த்து அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டில் பறையர் வன்னியர் படையாட்சி ஒற்றுமையை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணவர் தான். தலித் எழுமலையை கொண்டு வந்து அவரை முன்னிறுத்தி ஒரு அரசியலை பண்ணவர் தான். எல்லா ஒரு சமூக ஒற்றுமைக்காக பாடுபட்டவர் தான். கால சூழ்நிலை அவரை வேறொரு கடத்தில் நிப்பாட்டி ஒரு சாதி தலைவராக மாற்றிருச்சு. ஆனால் இந்த ரெண்டு சமூக மக்களுடைய ஒற்றுமைக்காக பாடுபட்டவர் இன்னைக்கு ஒட்டுமொத்தமான பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய இடஒதுக்கீட்டுடைய போராட்டங்களில் அவருடைய பங்களிப்பை யாராலும் புறந்தள்ள முடியாது. வட மாவட்டங்களில் மிக ஆழமாக வேரூன்றிய ஒரு அரசியலை பண்ணவர். அவருடைய விழுதாகத்தான் அன்புமணி வந்தார். அன்புமணிக்குன்னு எந்த அடையாளம் கிடையாது. ஆனால் வந்த பிறகு அன்புமணி அவர்கள் அந்த அடையாளத்தை காப்பாற்றுவதற்கு பல வகையில் முயற்சி பண்ணார். 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து இந்தியா முழுக்க ஏதோ ஒரு வகையில் வந்து தன்னை வந்து அடையாளப்படுத்தி கொண்டார். ராமதாசருடைய மகன் அப்படிங்கிற அந்த பெயரை வைத்துக்கொண்டு தன்னுடைய அரசியலை அவர் காப்பாற்றினார். கலைஞர்கிட்ட இருந்த இது வந்து ஸ்டாலின் இல்லைப்பா, ஸ்டாலின் இருந்தது உதயநிதி இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ராமதாசருடைய போராட்ட குணங்கள் மொத்தமாக அன்புமணிகிட்ட இல்லைனால் கூட அன்புமணி அவர்கள் எப்படியோ அந்த கட்சியை தக்க வைக்கிற முயற்சியில் கடுமையாக முயற்சி பண்ணாங்க. அப்போ ரெண்டு பேருமே ஒரு அப்பா மகனாக சரியாக கொண்டு போனாங்க. அந்த ரெண்டு பேரும் மேடையில் மோதிக்கொண்டது என்பது உண்மையிலே பெரிய அதிர்ச்சி. அது எதிர்பார்க்காத சம்பவம். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசியல் இது பரபரப்பாக மாறி இருக்கிறது.
முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. இதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன். சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துன்னு தானே சொல்றேன், நடத்துங்க. அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சு பார்த்தா இது இன்னைக்கு நேற்று நடக்கலை.
அன்புமணி அவர்கள் வந்து சில நடவடிக்கைகள் ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கிறது. ராமதாஸ் அவர்களுடைய நடவடிக்கைகள் அன்புமணிக்கு பிடிக்காம இருந்தது. ரெண்டு பேருமே சரியாகவே சில ஆண்டுகளாகவே பேசிக்கொள்றதில்ல. என்னன்னா என்ன, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்காங்க. சந்திரசேகர் விஜய் அவங்க குடும்ப விஷயம் ஆனாலும் இருக்கு இல்லையா, ஒரு அப்பா அம்மானுக்கு முரண் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு முரணோடு தான் போயிருக்காங்க. ஆனால் நேற்று ராமதாஸ் அவருடைய மகள் வழி பேரனாருடைய முகுந்தவர்களை வந்து முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக ஆக்கணும்னு சொல்லி ஒரு மனதாக ராமதாஸ் அவர்கள் முடிவெடுத்திருக்காரு. GK மணி உள்ளிட்ட பல பேருக்கு இது விருப்பம். ஆனால் அன்புமணிக்கு இது விருப்பம் இல்லை. அன்புமணி உள்ளிட்ட கட்சியில் கூடிய சில இளைஞர்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போ பாமகவே ரெண்டு டீமாக, இந்த பழைய செட்டு ஒரு டீமு, புது செட்டு ஒரு டீமு, அப்படி ரெண்டு டீமாக இருக்குது. இளைஞர் கூட்டம் பூரா அன்புமணி பக்கம் இருக்குது. ஏற்கனவே இருந்த பழைய ஆட்கள்லாம் ஐயா ராமதாஸ் பக்கம் நிற்கிறாங்க. அப்படி உள்ளுக்குள்ளே தனித்தனியாக பிரியலாம் கூட ஒன்றா ஒரு சின்ன முரணு, இவங்களாம் வயசானவங்க பூமரங்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறது, இவங்க கிரிஞ்சு கூட்டம்பா அப்படின்னு இவங்க சொல்கிறது, இப்படி ஒரு நிலைமை இருந்திருக்கு. அது நேரடியாக வெளிப்படையாக மேடையில் ராமதாஸ் அவர்கள் வந்து முகுந்தை வந்து இளைஞரணி தலைவராக, இளைஞர் சங்கத்தினுடைய தலைவராக அறிவிக்கிறாரு. அப்போ இவர் வந்து அவனுக்கு என்ன இதாயிடுச்சு, இன்னைக்கு வந்தவன் அவன் எந்த முன் அனுபவம் இல்லை, கட்சியில் களத்தில் எத்தனையோ உழைச்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறார். அந்த முகுந்தன் வேற யாரும் இல்லை, அன்புமணியோடைய அக்கா மகன், மருமகன். மாமனுக்கும் மருமகனுக்கும் சண்டை. பேரனா மகனான்னு முடிவெடுக்கிறதுல ஐயா ராமதாஸ், மருமகனா கட்சிக்காரனான்னு முடிவெடுக்கிறதுல அன்புமணி. மருமகன் வேணான்னு விரும்புறாரு. ஏன் விரும்புறாருன்னு தெரியல. ஒருவேளை அன்புமணி அவர்களுக்கு மகன் வாரிசு, மகள் அதாவது ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறனால ஆண் வாரிசாக கட்சியை நடத்துவதற்கு முகுந்தன் தான் சரியா இருப்பான், அன்புமணிக்கு பிறகாக இந்த கட்சி என்னவா மாறணும் அப்படின்னு கூட ஐயா ராமதாஸ் அவர்கள் நினைச்சிருக்கலாம். அதனால தன்னுடைய மகளுடைய மகனாருடைய பேரன் முகுந்தனை அடுத்த வாரிசாக, அவர் இளைஞரணி தலைவர் தானே கட்சியில் முக்கியமான பதவி, கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர். இளைஞரணி தலைவராக ஸ்டாலின் வந்தார், அடுத்த கட்ட தலைவரானார். இளைஞரணி தலைவராக உதயநிதி வந்தார், இப்போ அடுத்த கட்ட தலைவராக மாறிக்கிட்டு இருக்காரு. அப்போ இளைஞரணிங்கிறது அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய அடுத்த கட்ட தலைமை. அதனால வாரிசா அவர் அறிவிக்கிறாரு. அப்போ எனக்கு ரெண்டு மகள் இருக்கு, மருமகன் இருக்கான், நாங்கள் இருக்கக்கூடாதா? ஒரு கட்சிங்கிறது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்கு CEO, அப்புறம் ஜெனரல் மேனேஜர், அப்புறம் மேனேஜர், MD அப்படி வரும் இல்லையா? யார் இப்போ GM வர்றது, யார் இப்போ வந்து மேனேஜிங் டைரக்டராக வர்றது அப்படிங்கிறது தான் போட்டியாக மாறி இருக்கிறது. அப்படித்தான் இந்த சண்டை. அது வெளிப்படையாக வெடிச்சது தான் பல பேருக்கு வருத்தம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ராமதாசருடைய கருத்தில் அதிருப்தி இருந்தால் கூட அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அன்புமணி அவர்கள் எந்திரிச்சு, நான் தனியாக ஒரு அலுவலகம் போட்டிருக்கேன் பனையூரில், அந்த அலுவலகத்துக்கு நீங்கள் வாங்க, இது என்னுடைய செல்ஃபோன் நம்பர்னு சொல்லி உங்களுடைய அப்பாவாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை, தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான சில போராட்டங்களை முன்னெடுத்த ஒரு தலைவர் அவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அவரை அவமரியாதை செய்வது போல அன்புமணி அவர்கள் நடந்து கொண்டது அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் வந்து தனி அலுவலகம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி செல்போன் நம்பர் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அறிவிக்காரு. அப்பாவுக்கும் மகனுக்கும் ரூமுக்குள்ளே சண்டை நடந்துச்சுன்னா யாரும் பேச வேண்டிய தேவை கிடையாது, அது அப்பா மகன் சண்டைப்பா அப்படின்னு போயிடலாம். ஆனால் பொது வழியில் ஊடகங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்கிறதும் இவரும் இது நான் ஆரம்பித்த கட்சி, இங்கே இருக்கிறவன் இல்லை இல்லைன்னா போகும் அப்படின்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றதுக்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கா? அவர் சொன்னது சரிதானா அப்படின்னா 100 விழுக்காடு சரி. ஏனென்றால் இது அவர் ஆரம்பித்த கட்சி, அவர் உருவாக்கிய கட்சி. அவர் காடு மேடு பார்க்காம ஒரு படித்த பட்டதாரி, ஒரு மருத்துவர், தன்னுடைய தொழிலையெல்லாம் விட்டுவிட்டு ஊர் ஊரா போய் பேசி ஊர் ஊராவை போராட்டம் பண்ணி கொடுமையான சிறைவாசம், ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் மிக மோசமான சிறைவாசத்தை மேற்கொண்டு உடல் நலிவுற்று எத்தனையோ சிறை போராட்டங்களை பார்த்து அன்புமணி அவர்கள் வந்து சிறைக்கு போய் வளர்ந்தவர். ஒரு பான் வித் சில்வர் ஸ்பூனு, அதுக்கான எல்லாத்தையும் ஐயா ராமதாஸ் உருவாக்கி கொடுத்துட்டாரு. ராமதாஸ் அவர்கள் உருவாக்கி கொடுத்த நிழலில் மான்ஃபோர்டில் படித்து அழகாக லட்டு மாதிரி வெளிவந்தவர். அவர் வெளியே வர்ற வரைக்கும் அவருக்கு அரசியல்லாம் என்னன்னு தெரியாது. ஐயா அன்புமணி அவர்களை பற்றி சொல்லுவாங்க, ராமதாஸ் ஐயா வந்து இப்படி மக்களோட பேசிக்கிட்டு இருப்பாராம். பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பார். வெளியே வந்து அவர் பார்க்கறதுக்காக விவசாயிகள், அந்த வன்னிய சமூகத்தை சார்ந்தவர்கள், மக்கள்லாம் காத்திருப்பாங்களாம். அப்போ அங்கே போகும்போது அன்புமணியை சொல்லுவாங்களாம், அவர் தான் வேலை வெட்டி இல்லாமல் பண்ணிட்டு இருக்காரு, நீங்களுமா போங்கய்யா போய் பொழப்ப பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் மீதே வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்திருக்காரு. இந்த அரசியலே வந்து தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்காது, ஒரு வெட்டி வேலை, தேவையற்ற வேலைன்னு சொல்லி ஒரு சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு லக்ஸுரியாக பிறந்து வளர்ந்த ஒருத்தர். ஆனால் அவருடைய பார்க்கும்போது தெரியும், அவர் வந்து தமிழ்நாட்டு அரசியலோட நேரடியாக அவரோட பொறுத்து பார்க்க முடியாது, ஒரு ஒரு வேற மாதிரி இருப்பார் ஆள். அப்போ அப்படிப்பட்ட இவருடைய மகன், அது ஒன்று தான் அடையாளம், அதான் ஒன்று தான் பெரிய அடையாளம். இன்றைக்கி அவர் எம்பி ஆனார், அவருக்கு அது கொண்டு வந்தார், அவருக்கு ஒரு கூட்டம் உருவாகிருக்குது, அவருக்கு கூட்டத்துக்கு போகிறார். அதெல்லாம் தாண்டி ராமதாஸ் அவருடைய மகன் என்பதை கழிச்சிட்டா அன்புமணி அவர்கள் நத்திங் தான். அப்போ தன்னுடைய தந்தையை தாண்டி ஒரு தலைவர், இந்த கட்சியை வழிநடத்தினவர், தமிழ்நாட்டில் அறியப்பட்ட தலைவர், தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லா தலைவர்களும் எல்லா முதலமைச்சரோடும் டிராவல் பண்ணவர், பல தலைவர்களை பல இயக்கங்களை உருவாக்கினவர். பாமக கிட்டத்தட்ட ஒரு 25 கட்சி தொடங்கியிருப்பாங்க. பாமக பிரிஞ்சு வந்து பாமக உருவானவர்கள் எத்தனையோ ஆளுமைகளாக மாறி இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து அவமதிப்பது போல நடந்து கொள்வது வந்து உண்மையிலே தவறானது. அதே போல தொண்டர்களும் ஐயா ராமதாஸ் கைத்தட்ட சொல்லி கைத்தட்ட நிலைமையில பாமக வந்துவிட்டது என்பது உண்மையிலே வருந்தத்தக்கது. சொல்லுங்க, நான் சொல்றதான் கேட்கணும், முகுந்தான் இளைஞரணி தலைவர், கைத்தட்டுங்கப்பா அப்படிங்கிறாரு. அதில் 10% பேர் தான் கைத்தட்டுறாங்க, மற்றவங்க கைத்தட்டு. அப்போ இன்றைக்கி அதை காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, இதை பேசுகிறாங்க, அதை பேச்சுவார்த்தையில் கொண்டு வராங்க. கட்சியில் ஏற்பட குழப்பத்தை வந்து ஒரு நாளில் சரி பண்ணிடுவேன்னு சொல்லி ஐயா ராமதாஸ் சொல்கிறாரு. மீண்டும் இன்னைக்கு தைலாபுரம் தோட்டத்தில் அன்புமணி அவர்களும் ராமதாஸும் கூடி பேசியிருக்காங்க, ஜி.கே. மணி உள்ளிட்டலாம் கூடி பேசியிருக்காங்க. அப்போது கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவான மாதிரி தெரியல. இவர் இந்த பக்கம் திரும்பியிருக்காரு, அவர் அந்த பக்கம் திரும்பியிருக்காரு, ரெண்டு பேரும் மாறி மாறி உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இணக்கமான சூழ்நிலைக்கு ரெண்டு பேருமே வரலையோ அப்படின்னு தோணுது. முகுந்தனை ஏற்க அன்புமணிக்கு பிடிக்கல. முகுந்தன் வந்து இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறாரு. இளைஞரணி தலைவராக முகுந்தன் நியமிச்சா உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு ஹெல்ப்பாக தானப்பா அவன் இருப்பான் அப்படின்னு ஐயா ராமதாஸ் சொல்கிறாரு. இப்போ பேச்சுவார்த்தையிலும் கூட ரெண்டு பேருக்குமான உடன்பாடுகள் முழுமையாக எட்டப்படலை. ஆனாலும் கட்சியினுடைய நலன் கருதி முகுந்தன் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா பொறுப்புலையும் நான் வெளியேறி போகிறேன், நீங்களும் அவரும் ஒன்றா இருந்தால் போதும், எனக்கு கட்சி தான் முக்கியம், எனக்கு பொறுப்பெல்லாம் வேண்டாம்னு சொல்லி முகுந்தன் பெருந்தன்மையாக இதை விட்டு கொடுப்பு இருப்பதாகவும் பல்வேறு தகவல் வருது. என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமான கட்சி ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருப்பது உண்மையான பாமக தொண்டர்கள் மத்தியில் பெரிய வருத்தத்தை உருவாக்கியிருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.